என்ன இது? தேவலோகத்தில் இருக்கக்கூடிய இந்திராணி எங்கே சென்றிருக்கின்றார்? ஒன்றும் புரியவில்லையே. சரி, சற்று அமர்ந்து பார்க்கலாம்.
சுவாமி, ஓராலயமாகும் மங்கை மனதி அன்றாடம் கொண்டாடும் காலை பழுது காலை பழுது நல் காலை பழுது.
ஓராலயமாகும் மங்கை மனது அது அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது காலை பொழுது நல் காலை பொழுது.
ஓராலயமாகும் மங்கை மனதி அன்றாடும் கொண்டாடும் காலை பழுது காலை பழுது காலை பழுது. மன்னனிட்ட தாலி பொன் தாலி ஆனந்தம் வேலி தந்தே.
மன்னன் இட்ட தாலி பொழுதாலி ஆடம் என்னும் வேலி தன்வேலி.
மன்னனிட்ட தாலி பொன் தாலி ஆனந்தம் வேலி தந்தேலி. இளமையில் வருதாகும் முதுமையில் வருதாகும்,
இளமையில் ஒரு ராகம் முதுமையில் ஒரு வாகும்
இளமையில் வருதாகும் முதுமையில் வருதாகும். நாயகன் சன்னதியை நம்பினார் நிம்மதி.
ஓராலயமாகும் மங்கை மனது அது அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது காலை பொழுது நல் காலை பொழுது.
கட்டில் தந்த பாட்டி பாராட்டி, கட்டில் தந்த பாட்டி தாளா,
கட்டி தந்த பாட்டு ஆராட்டு தொட்டி தந்த பாட்டு தாராட்டு.
கட்டில் தந்த பாட்டி பாராட்டி, கட்டில் தந்த பாட்டி தாளாட்டி. குலமகள் கோலம் குங்கும சிலையாகோ,
குலமகள் அவள் கோலம் குங்குமச்சிமையாகும்.
குலமகள் கோலம் குங்கும சிலையாகும். நாயகன் சன்னதியை நம்பினார் நிம்மதி.
ஒரு ஆலயமாகும் மங்கை மனது அது அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது காலை பொழுது நல் காலை பொழுது.
அத்தா, அன்பு மனைவி, ஆசை மனைவி இந்திராணியை வாழ்த்த வேண்டும் அத்தா.
இந்திராணி வாழ்க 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 என்று வாழ்த்துகிறேன்.
அத்தா, அப்படியா
இந்திராணி, பார்த்தாயா, இந்த தேவலோகத்தில் எப்போது பார்த்தாலும் அரம்பை, ஊர்வசி, மேனகை, திருவோணம் என்று சொல்லப்பட்ட நம்முடைய நாட்டிய நாட்டியத்தை கண்டு ரசித்துக் கொண்டு நாட்டு மக்களை கண்ணியமை எப்படி காத்து வருகிறோம் அல்லவா?
சுவாமி? ஆமாங்க.
அப்படி இருந்த போதும் கூடிய முகத்தை பார்த்த உடனே என்னுடைய மனவாகப்பட்டது மாறிவிட்டது.
அப்படியா? எப்படி சாமி?
எப்படி தெரிகிறதா?
எப்படி?
வாடாத வந்த மலரே, தேடிய கிடைக்காத பொக்கிஷமே, உன் கூந்தலை கண்ட காய்கள் கடலுக்குள் மறைந்து விட்டது.
ஆமாங்க, அதேதான். அப்படியா?
உன் ஆட்டத்தை கண்ட மயில்கள் அத்தனையும் அசையாமல் நின்று விட்டது.
அடடா,
உன் இசையை கண்ட குயில்கள் வெட்கம் பறந்து ஓடிவிட்டது.
அப்படியாங்க சாமி?
மோகத்தை ஒப்பிய மோகனியே, உணர்ச்சியை தூண்டிவிட்ட உணவழியே, உன்னை பார்த்த மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
அப்படியாங்க. எப்படி இருக்கு சாமி?
இந்திராணி, காணம் படிக்குதடி சோழ மனத்துயில முன்னாலே காலை பல கலந்த தேனே தினையெடுத்த பூங்கே நீதானே. காணம் படிக்குதடி சோழ மனத்துயில முன்னாலே, காலை பல கலந்த தேனே தினையெடுத்த பூங்கே நீதானே.
அப்படியாங்க.
கண்ணி உள் மனமால கவிதைகள் தான் தூவ, கண்ணி உள் மனமால கவிமலர்கள் தான் தூவ, பொன்னையில் பூத்தாட பொய்யில மெல்லிய அந்தி நேரமாகும் போது அன்பு நெஞ்சம் தான் தடுமாறு. அந்தி நேரமாகும் போது அன்பு நெஞ்சம் தான் தடுமாறு. கண்ணாடியே உன்னை போது என்ன காத்தவா ஆராரியோ நண்பாரவா கவி தந்தனவா.
அப்படியாங்க.
கன்னி உள் மனமால கவிமலர்கள் தான் தூவ, கன்னி உள் மனமால கவிமலர்கள் தான் தூவ, பொன்னையில் பூத்தாட பொய்யில மெல்லிய நான் பாட.
சாமி,
இந்த தேவலோகத்தில் நாம் காலம் முழுவதும் இப்படித்தான் இருக்க வேண்டும்.
ஆமாங்க, முடியாது.
நாம பிரிக்க யாரால் முடியும்? ஆமாம், பார்க்கலாம்.
ஆகட்டுங்க.
நீ யார்? எந்த நேரத்தை சேர்ந்தவன்? இந்த தேவலோகத்தில் வந்து இந்த தேவதைகளை பார்த்து அதே தேவதை அழைக்கின்ற யார் நீ?
ஏய், நிகண்டாபுரி கோட்டையின் அரசன் எரிகண்டனின் தம்பி யமகண்டன் நான்.
இங்க ஏன் வந்தா?
உன்னை சிறைபிடிக்க ஓடி வந்திருக்கிறேன்.
என்ன சிலை பிடிக்க?
உண்மை, நிச்சயமாக.
அது முடியுமா உன்னால?
என்னங்க யாருங்க இவன்? பாத்தியா அவன் மூஞ்ச பாருங்க, மூணு கூட்டோடு ஒன்னா சேர்ந்த மாதிரி இருக்கு. சனியை முடிச்சவனை பார்க்கவே சரிங்கள. எங்க பார்த்தா சின்ன பையன் மாதிரி இருக்கான்.
குழந்தை பையன்.
ஆமாங்க, இவனை சீக்கிரமா முடிச்சிட்டு பந்தனைக்கு வாங்க, நான் பால பழத்தோடு காத்திருக்கேங்க.
ஆகட்டும், தேவலோகம் உனக்கு வேண்டுமா? அதுதான் தேவலோகம் கொடுக்க முடியாது. வந்தது தவறுக்கு என்னுடைய பாதத்தில் இந்த மன்னிப்பு கேட்டு ஓடுது.
உன்னுடைய பாதம் நான் பணிவதா? ஆனா என்னடா என்னடா எதிர்த்து அதை பேசுகிறாய்?
எப்படி அடித்தாலும் சரி, உதைத்தாலும் சரி, ஆனால் அந்த தேவலோகத்தை கொடுக்க முடியாது, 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 முடியாது.
கொடுக்கா? மரியாதைவா? ஐ அண்ணா வருவா.
நீ பசிக்கிறதுல அதனால உனக்கு போய்யா வேலூருக்கு போய்யா தேங்காய் வந்து வந்துக்கிறேன்.
அதனால வேலூருக்கியா? தேங்காய் பச்சா நல்லா இருக்குமா?
சாப்பிடு, அது ரொம்ப டேஸ்டா இருக்கு. சாப்பிடுற
ஐயா குடியா.
கொடுக்கணுமா ஐயா? அது அப்படியே விதவிதமா போட்டுக்கிறாங்க. முந்திரி, பிஸ்தா,
அப்படின்னா நல்லா தானே இருக்கும்.
கடலப்பருப்பு,
முந்திரி பிஸ்தா கடல பருப்பு கடல பருப்பு போடுறாங்க.
அது குடிச்சுக்கிறாங்கடா. நீ சாப்பிடுவாங்க.
சரி,
ஆனா ஒண்ணு நீ என்ன பண்ணோம், நான் கொடுக்கலாம், அவன் துணு துணு பார்த்துட்டு அது டேஸ்ட் எப்படின்னு சொல்லணும்.
சரி சரிடா.
குத்துவோம் பாவம் பசி இருக்கிறாங்க அவங்க பாவம் நமக்கு.
எப்பையா கண்ணு முண்ணுமா?
ஆமா ஆமா, கண்ணு மூடு. எவன் தப்பான்னு தெரியல ஐயா.
ஓ
டேஸ்ட் மறுபடியும் பார்த்து சொல்ல. ஓ சாப்பிடு. ஐயா அம்மா சொல்றான். ஐயா பார்த்தா என்ன கடிக்கும் இல்லையா? நல்லா சாப்பிடு, நல்லா மூணு சாப்பிடு. ஏ கண்ணா கொண்டு போய் தட்டி தூண்டா. உள்ளது 4 பேர் இடம் தெரியுமா சாப்பிடுறதுக்கா? எவனுமே கொடுக்காம உனக்கு பசி அவனை சொல்லி தந்துடுறேன். சாப்பிடு, நல்லா சாப்பிடு. ஏ துணியா இல்லையா?
எப்படியா பையன்? என்னது இதா?
உன் யார் காரணம் சொல்லிட்டா?
என்னது இதா? தேங்காய் பப்ஸா?
தேங்காய் பப்ஸு. ஏய் இல்ல
பரட்டி எடுத்துன்னு வந்து கொடுத்து தேங்காய் பப்ஸுன்ற.
ஏய் இல்ல ஏய் இல்ல இல்ல
எத்தனை நாளா காத்து நின்றா?
அவனா சொல்லுவான்.
எத்தனை நாளா காத்து நின்றா?
இது குத்தலா தட்டி ஒரு பாருடா, அவனு போய் கேக்குறான்.
தனி மண்ணு போ.
தண்ணிய தேங்காய் மோட்டர் அடிக்கல.
போடா,
ஐயோ
சீக்கிரம் வாடா.
இந்தா வா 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 வா. என்ன தண்ணி தானே கேட்டான், அது தண்ணி இல்ல. அட புரியா புறா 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 டவுன் கஷ்டம் போ. வாடா வாடா போன் கூப்பிட்டு வாடா, உள்ள கொஞ்சம் வச்சு போயிரு வாடா. ஏய் எவாடா இருந்தா ஊரு அமைதியா வாடா. ஐயா அவன் என்ன சொன்னான்? ஆனா சத்தியமா இல்ல, நல்ல கதிக்கு போக மாட்டான்.
நீ போடா.
ஐயோ ஐயோ
ஏய், என்னடா சொம்பு போட்டா?
எனக்கு அதான் வேலை, வேற வேலையே கிடையாது எனக்கு.
அட கம்யூனிட்டி சொம்ப கீழே போட்ட.
ஆச்சரி தாங்கடா போட்டுடா முறா. எங்க போனாலும் என் உயிர் எடுத்துட்டே வரான்.
ஐயா டேய், அவர் ஆளு எப்படிங்கிறான் மச்சா?
என்ன தெரியுற பத்தியா?
யாருயா தெரியல?
யார் மாமேங்கிறான்? யாருமா
தேவந்திரன்டா.
அதுதான் முத்தனா?
ஆளு பாக்குறதுதான் அப்படிங்கிறான்.
பொன்னுலக வேந்தன்.
அறிமுகப்படுத்துறாரு.
பொண்ணுலக வேந்தன் ஒன்னா நம்பர் பொம்பளை பொறிக்கு தேவையா பையன்.
பொம்பளை பொடியா?
ஆமா.
ஏங்க பாக்குறதுக்கு மாங்காய் கடாட்சிமாக்குது, அவருக்கு மாங்காய் கடாட்சிமாக்குது.
யாரியா மங்கலத்துக்கு ஏன் போற?
ஐயோ ஏய்
ஏன்டா போற மங்கலத்துக்கு ஏன் போற?
சொல்லு சொல்லு
ஏய் ஆளு சொகல்ல வாய வாய தர்றா, வாய தர்றா, வாய தர்றா.
கீழே
இங்க வா. யாரா அடிச்சா?
இல்ல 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 ஓ ஏய் கரும்பு போட்ட மாதிரி நீ சொல்லி சொல்றா
முன்னியாட்டிய மூஞ்ச பத்தியா? டேய், இவனை ஏன்னா பொம்பளை பொறிக்கிறான்?
சொல்றா. ஏன் பொம்பளை வருது என்ன சொல்லு சொல்லு.
காரணங்குது. ஆமாண்டா. டேய், ஒரு நேரத்திலே
ஓ
தன்னுடைய குருமகனின் மனைவியை சேர நினைத்து தன்னுடைய உடல் எல்லாம் யோனியாக போக வேண்டும் என்று சாபத்தினை பெற்றவன் இவன். குரு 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 மகானின்
குரு குருன்னா வாத்தியார் தானே? நீ சொல்லு சொல்லு சொல்லு.
எப்படிமா ஒரு நேரத்திலே பார்க்கடலை பாண்டவாக்கி, மந்திரகிரி மலையை மத்தாக்கி, வாசுகி என்ற பாம்பினை கயிறாக்கி, தேவர்கள் ஒருபுறமும் அரக்கர்கள் ஒருபுறமும் அமிர்தத்தை அடைந்தார்கள்.
ம் ம் பாண்டமாக்கி, மத்தாக்கி, தயிராக்கி, ஒரு புறமும் கடைந்தார்கள்.
அப்படி அமிர்தத்தை கிடைக்கின்ற சமயத்திலே எத்தனையோ பொருட்கள் வெளிவந்தது.
சரியே வெளிவந்தது.
அப்படி எத்தனையோ பொருட்கள் வெளிவந்தது மட்டுமல்லாமல் 4 பெருமணிகள் தோன்றினார்கள்.
அல்லாமல் பொம்பளைங்க 4 பேர்.
4 பேர்.
யார் யார் யாரு?
யார் யார் தெரியுமா? லட்சுமி, இந்திராணி, தாரை, அகலிகை என 4 பெண்மணிகள் தோன்றினார்கள்.
லட்சுமி, இந்திராணி, தாரை, அகலிகை சரி,
அவங்க 4 பேரும் யாரு கல்யாணம் பண்ணி வச்சா தெரியுமா?
யார் யாருக்கு?
முதலாக தோன்றியவள் லட்சுமி.
லட்சுமி.
அதோ இருக்கின்றான அந்த வைகுந்தவாசன் நாராயணன், அவனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்.
நாராயணன் பண்ணிட்டாங்க.
இரண்டாவதாக தோன்றியவள் இந்திராணி.
இந்திராணி
தேவ இந்திரன் தலைமையில் அமிர்தத்தை கிடைந்ததால் தேவ இந்திரனுக்கு மணமுடித்து வைத்தார்கள்.
நல்லபடியா முடிச்சாங்க.
மூன்றாவதாக தோன்றியவள் தாரை.
தாரை
72 வல்ல சேனைகளின் தலைவன் குரங்கின தலைவன் வாலி.
வாலி
வாலிக்கு திருமணத்தை செய்து வைத்தார்கள்.
முடிச்சாங்க.
நாலாவது இருக்குது யாரு?
யாரு?
அகலிகை.
அகலிகை.
அகலிகையை யாருக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று அனைத்து தேவர்களுமே ஒன்றாக சேர்ந்து ஆலோசனை கூட்டம் தீட்டினார்கள்.
சரி,
அப்படி கூட்டத்தில் கூட்டுகின்ற சமயத்தில் தகராம்பர்
சமயத்துல யாருவா
இந்த திட்டு பாடுகள் சும்மா இருக்கக்கூடாது.
இந்த மாதிரி என்ன பண்ண
இவன் என்ன பண்றான்? அந்த பொண்ணையா எனக்கே கொடுத்துருங்க, நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ரெண்டு பொண்டாட்டியா அவ்வளோ ஒரு பண்றப்போ என்ன பண்றது? உங்க நடக்கிறது சொல்றேன் நான்.
உனக்கு பிரச்சனை
என்ன பண்றது? ஒன்னா பத்தாதான் ரெண்டா ஓடமா.
அதேதான் முன்னாடி பையா.
நீ சொல்லையா?
அப்படி இவன் கேட்டவர்களே தேவர்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து தேவேந்திரா, ஒருவனுக்கு ஒருத்தி என்பதே நீதி நியாயம்.
சேர்த்து
ஆகையால்
ஆகையால் ஆகையால் ஆகையா சொல்லுங்க. ஆகையால் தனி எழுத்துறாரு சொல்லி சொல்றா. உன் வசனம் பார்த்து முதல்ல யாரும் முடிச்சுக்கிறான்பா.
முனியாட்டி பையா, ஆகையால் என்ன செய்தார்கள் தெரியுமா? அகலிகையை யாருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள் என்றால், யார் ஒருவர் இருதலை பசுவினை நேரில் காண்கிறீர்களோ, இருதலை பசுவின் ரகசியத்தை யாரு கண்டுபிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அகலிகை.
சரி, ஏங்க எங்க மாட்டுக்குமே ரெண்டு தலை கிடையாது கிடையாது.
2 தலை கிடையாது. அதுதான் ரகசியம். இந்த ரகசியத்தை யார் ஒருத்தவங்க அறிஞ்சு சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் அகலிகை.
அகலிங்க
அதனால தேவர்களின் குருமகனாக விளங்கக்கூடிய கௌதம ரிஷி என்ன செய்தார்?
அப்படியா?
தேவர்களுக்கு அமிர்தம் கிடைத்து விட்டதால் சந்தோஷத்திலே தேவர்களை சந்திக்கலாம் என்று ஓடி வந்தார்.
வந்தாரு வந்தாரு.
எங்க வந்தாரியா?
அதான்
வீட்டுக்கு வந்தாரியா? வீட்டுக்கு வந்தாரியா?
அவன் உள்ள போக சொல்றான், அவன் உள்ள போக சொல்றான்.
யமுனா யமுனா
ஐயோ, அதை பார்த்து மறந்துடாடா, என்ன விட்டு வராடா. ஏன் வராங்க போடா உள்ள.
ஏய்
அடுத்த சுரம் சரியா வர அப்புறம் பேசிடுறேன் ஒண்ணு.
அப்படி அவர் வருகின்ற சமயத்திலே இந்த அகலிகை செய்தி அவருடைய செவிக்கு எட்டியது.
எட்டு
அப்படி எட்டிய உடனே அவர் வருகின்ற வழியிலே ஒரு பசுமாடு கண்ணு போட்டுக்குது.
வழியில கண்ணு போடுங்குது.
பொதுவாவே எந்த பசுமாடு கண்ணு போட்டா என்னவா, முதல்ல காலு தான் வெளியில வரும்.
கால் தான் வருது.
அதிர்ஷ்டவசமா ஏதாவது ஒரு பசுமாடுக்கு தான் தலை வெளியில வரும்.
இல்லைங்க, இல்ல.
கண்ணோட மாடு, கண்ணோட மாடு.
ஓ, அது சொல்லுங்க. எங்க ஆடு குட்டி போடுச்சு. முதல்ல 3 குட்டியுமே தரத்தா வெளியே வந்துச்சு. அதுதான் கேட்டேன்.
நான் மாட்ட சொன்னேன்.
நான் ஆட்ட சொன்னேன்.
யார கேட்டதியா?
அவன் என்னத்த சொன்னான்னு கேளு.
அது யாரு உன்னை?
அடியில புரியுதா?
அந்த வேலைக்கு நீ ஏன் போற?
ஏ ஆடுடா,
அந்த வேலை வாடாயா குடிக்கிட்டா குடிக்கிட்டான்.
சத்தியமா அடி புரியுதா? ஏய் அடிக்கிறா, நான் என்னடா பண்றது? இங்கே வர தள்ளி போ.
அப்படி அவர் பார்க்கின்ற சமயத்திலே அந்த பசுமாடு என்ன பண்ணுச்சா, எந்த ஒரு பசுக்குமே காலு தான் வெளியில வரும்.
சமயத்துல வெளி
அதிர்ஷ்டவசமா ஏதாவது ஒரு பசுக்கு தான் தலை வெளியில வரும்.
சரி.
அப்படி அந்த பசுமாடு கண்ணு போட்டு இருக்கும் போது தலைச்ச முன்னா பிறந்து திருமணமாகி தன்னுடைய கணவனிடத்திலே சிற்றின்பத்தை ஈடுபட்டு தலைச்சங்கருவ சுமந்து இருக்கிற ஒரு பெண்ணு.
பொம்பளை
அப்படி அந்த பசுமாடு கண்ணு போடும் போது அந்த தலை வெளியில வர்ற அந்த சமயத்துல அந்த மாட்டை சுற்றி 3 முறை வலம் வந்தாக்கா சுக பிரசவம் ஆகுன்றது ஐதீகம்.
போது மழை வந்தா சரி.
நான் சொல்ல, முன்னோர்கள் சொல்லி வச்சது.
சொல்லி வச்சுது.
அப்படி இருக்கின்ற சமயத்திலே அவர் பார்க்கும் பொழுது பசுவின் முகமோ முன்புறம், கன்றின் முகமோ பின்புறம்.
ம் ம் முன்புறம் பின்புறம்.
இதுவே இருதலை பசுவின் ரகசியம் என்று அறிந்தார்.
சரி.
அறிந்தவுடனே அந்த சேரிய தேவர்களிடத்திலே உரைத்தார்.
ம் உரைத்தார்.
உரைத்த உடனே அரடே, இருதலை பசுவின் ரகசியத்தை அறிந்தவரே கௌதம ரிஷி, அகலிகையே கௌதம ரிஷிக்கு திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணி வச்சாங்க.
ம் சரி. கட்டி கொடுத்தாங்க, பண்ணி வச்சாங்க.
இப்ப அவ யாரு?
அடுத்தவங்க பொண்டாட்டி
அடுத்தவன் பொண்டாட்டி குருமகானின் மனைவி.
ஆல்ரெடி
அந்த பெண்ணின் மீது இருந்த மோகம் இவனுக்கு போகவில்லை. அதனால அகலிகையை திருமணம் பண்ணி அவங்க குடிசைக்கு கூட்டின்னு போயிட்டான்.
குடும்பம்
அப்படி கூட்டின்னு போகும்போது இவன் என்ன செய்யறான், அந்த பொண்ணை எப்படியாவது சேர வேண்டும் என்று நினைத்தான்.
என்ன பண்ணலாம்?
நினைத்த இவன் தேவ இந்திரனாக இருந்த இவன் சேவலாக உருமாறினான்.
இவன் உருமாறி உருமாறி
சேவலாக உருமாறி அந்த கௌதம ரிஷியின் குடியலின் மீது அமர்ந்து சேவலாக கொக்கரித்தான்.
அமர்ந்து சரியா
அப்படி கொக்கரிக்கின்ற சமயத்திலே அவரோ என்ன செய்தார், அதிகாலை வேளையிலே சேவல் கூவுகிறது, அதிகாலை வேளையிலே ஜபதப நாமதிஷ்டிகளை செய்ய வேண்டும் என்ற காரணத்திற்காக நதிக்கரைக்கு புறப்பட்டார்.
சமயத்துல ம் ம் புறப்பட்டார்.
அப்படி நதிக்கரைக்கு புறப்பட்ட உடனே தகராம்பு இவன் எந்த உருவத்தில் இருக்கிறான்?
ம் யாரு சேவலு.
சேவல் உருவத்தில் இருக்கின்றான்.
ம் ம்
சேவல் உருவத்தை விடுத்து கௌதம ரிஷி உருவத்திலே உருமாறினான்.
சரி.
உருமாறி அந்த பெண்ணை சேரலாம் என்று குடியலுக்குள் நுழைந்தார்.
ம் நுழைந்தார்.
அப்படி நுழைகின்ற சமயத்திலே சென்றாரே நதிக்கரைக்கு கௌதம ரிஷி.
ம் ம்
சென்று கங்கையை தொட்டு பார்த்தார்.
தொட்டு பார்த்தாரு.
அப்படி தொட்டு பார்க்கின்ற சமயத்திலே கங்கையாகப்பட்டவள் உறங்கிக் கொண்டிருக்கின்றாள்.
ம் தூங்குறான்.
அப்படி என்றால் இதுவோ விடியவில்லை, நடுநிசி நேரமாயிற்று என்ற காரணத்திற்காக சேவலாக வந்தது யார் என்று பார்க்கலாம் என்று ஓடி வந்தார்.
சரி. ம் உடனே
அப்படி ஓடி வந்த உடனே அந்த கௌதம ரிஷி வருவதை இவன் அறிந்தான்.
பார்த்துட்டான்.
இவன் எந்த உருவத்தில் இருக்கிறான்?
இப்போ உருவத்துல இருக்கிறான்.
கௌதம ரிஷியின் உருவத்தில் இருக்கின்றான். அதனால கௌதம ரிஷி வருவதை அறிந்தவுடனே ஒரு பூனையாக உருமாறி புழக்கடை வழியாக ஏறித்து சென்றான்.
சரி. உருவாரி
புழக்கடைனா என்னன்னு தெரியாதா?
தெரியாது.
புழக்கடைனா வந்து சாக்கடை.
சாகல.
அரடி
ஒரு பூனையா உருமாறி சாக்கடை வைய போன அந்த சாக்கடை பையன்.
சாகட பையன்.
அப்படி இவன் வருகின்ற சமயத்திலே வந்தவன் தேவேந்திரன் என்று அறிந்தார்.
ம் ம்
அறிந்த உடனே இவனுக்கு கூடிய சாபத்தை கொடுத்தார். எப்பேற்பட்ட சாபம் தெரியுமா?
என்னது ஏன்
அடே தேவேந்திரா, எப்பொழுது ஒரு யோனிக்கு ஆசைப்பட்டு இப்பேற்பட்ட தவறினை செய்தாயோ உன்னுடைய உடல் எல்லாம் யோனியாக போக வேண்டும் என்று சாபத்தினை கொடுத்தார்.
செய்தாயோ? சரி,
யோனினா என்னன்னு தெரியுமா?
தெரியாது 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 தெரியாது.
தெரியுமா? தெரியாது. ஆணின் உறுப்பு மானி, பெண்ணின் உறுப்பு யோனி.
மானி யோனி.
அப்படி இவனுடைய உடல் எல்லாம் யோனியாக போக வேண்டும் என்று சாபத்தினை கொடுத்த உடனே இவன் என்ன செய்தான்?
சரி,
அந்த கௌதம ரிஷியின் பாதத்திலே விழுந்தான்.
விழுந்தா
விழுந்து, சுவாமி, நான் ஏதோ அறியாமல் தெரியாமல் செய்துவிட்டேன், இதற்கு நீங்கள் தான் சாப விமோசனம் கூற வேண்டும் என்று உரைத்தார்.
செய்த. சரி, ம்
அப்படி உரைத்த உடனே கௌதம ரிஷி என்ன செய்தார்? உனக்காக அல்ல, தேவர்களுக்காக கொடுக்கின்றேன்.
ம் சரி, ஆமா, ம்
ஏன்னா தேவர்களின் தலைவன் ஆயிற்று. அதனால சாப விமோசனம் எப்படி தெரியுமா சொன்னாரியா?
எப்படி
உன்னுடைய மனைவியை மறந்து மாற்றான் மனைவியை நீ மனதால் நினைத்தாலோ உன்னுடைய கண்களுக்கு அது யோனியாகவும் பார்ப்பவர் கண்களுக்கு கண்களாகவே தென்படும் என்று உரைத்தார்.
மறந்து நினைச்சா கூட ம் சரி,
அப்படி இவன் உரைத்த உடனே அத்தனையுமே யோனி எப்படி இருக்குதா?
ம் எப்படி ம்
கண்ணா இருக்குது. இவனுக்கு தேவேந்திரன் மட்டும் பேர் கிடையாது, 1000 கண்ணுடையவன் ஐராவதம் பிடித்தவன் என்று ஒரு பேர் இருக்குதா?
கிடையாது,
அது அத்தனையுமே கண்ணு கிடையாது, அத்தனையுமே யோனி.
கண்ணு கிடையாது. எப்படி சொல்ற?
இவன் செய்தான் இந்த பாவ செயலால இன்னமும் ஒவ்வொரு ஆம்பளை உடம்புலயும் 32 பாகமா யோனியாகப்பட்டது ஒளிந்திருக்கின்றது.
ம் எப்படி எப்படி?
தெரியாது இல்ல? கை நீட்டு, கைய மடங்கு, மடங்கியா?
ம் மாறிட்ட ம் திருப்பிட்ட.
கையை அப்படி திருப்பு, அப்படியே இதை பார்த்தா எப்படி தெரியுதா? அப்படியே ஒரு யோனியாகவே தென்படும்.
ம்
இது போல 32 பாகமா ஒவ்வொரு ஆம்பளை உடம்புலையும் யோனியாகப்பட்டது ஒளிந்திருக்கின்றது. இது யாரால?
ஐயா எனக்கு ஒரு சந்தேகம், யாரு பின்னாடி சேர்ந்தா?
குருமகானின்.
ஐயா ஐயா அவனை பார்த்த சேர்க்காத.
ஏண்டா
ஐயோ முக்கியமா சிங்கவாத்து போவான்னு சொல்லு, சிங்கவாத்து போவான்னு சொல்லு.
ஏண்டா என்னத்துக்கா
ஏய் நம்ம சச்சின் ஊர் தான் சிங்கவார ஊரு, அவர் தான் நம்ம குரு, அவன் முன்னாடி போய் கை வச்சானா
என்ன எதுல போகுது பாரு, எப்படியா போயா?
அந்த.